சுரேஷு, உன்னைய ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நான் வெளியே எடுத்திருக்கேன். ஒழுங்கா இருந்துக்க. வந்த இடத்துல குடிச்சிட்டு கிடிச்சிட்டு கலாட்டா பண்ணிக்கிட்டு ஏன் இருக்கிற கொஞ்சம் நஞ்ச பேரையும் கெடுத்துக்கிட்டு தெரியுத.
ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா, என் பொண்டாட்டி போன தூக்கத்துல தான் நான் அப்படி பண்ணிட்டேன்.
உன் பொண்டாட்டி செத்தா போயிட்டா, குகைக்குள்ள விழுந்து அவளை காப்பாத்தியாச்சு. அது விழுந்து அவ எந்திரிச்சதுக்கப்புறம் அவளை நீ பாத்தியா?
இல்லையா, காலையில விழுந்தா சாயந்தரம் தான் ஆகுது. ஆனாலும் எத்தனையோ நாட்கள் கழிச்சு அவளை பார்க்கறது போல ஒரு ஃபீலிங்கியா.
ஏம்மா கீதா வா.
ஏங்க எங்க ஜெயில இருந்தாங்க வந்தீங்க?
கீதா, என் தங்கமே, என் வைரமே, என் உயிரே.
மறுபடியும் நெட்டக்காலம் குடிச்சிட்டானா? அன்பு பொடிதான்.
துடி துடிச்சு போயிட்டேன் டீ, துடி துடிச்சு போயிட்டேன். செத்துட்டியோன்னு நினைச்சேன்.
உங்களை விட்டுட்டு சாவனா சாவ மாட்டேன். உங்களுக்காக தப்பிச்சு தெரிஞ்சு ஓடி ஓடுங்கி வந்திருக்கேன்.
இனிமையாவது புருஷன் பேச்ச கேட்டு இரி, குகைக்கு போறேன் அங்க போறேன்னு எட்டி பார்த்து இப்படி செத்து சுண்ணாம்பாய் வந்துட்டியட்டி.
உங்களுக்காகவும் நம்ம மவனுக்காகவும் உசுர கையில பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். அந்த நெட்ட வழி மட்டும் நம்மள உள்ள வந்து காப்பாத்தலாம் என் நிலைமை என்ன இருக்குமோ தெரியல. அந்த குண்டச்சனை அடிச்சே கொண்டிருப்பா.
அந்த குண்டச்சியை நான் பாத்துக்கிறேன்.
மறுபடியும் செயலுக்கு போக போறியா?
தலைவரே பேசிட்டு இருக்கோம்ல, ஒட்டு கேட்கிறு.
பஸ்ஸுக்கு நேரம் ஆகுது, வாங்க எல்லாரும்.
ஒரு எமோஷனல் சீன் எடுத்துக்கிட்டு இருக்கோம்ல, அமைதியா இருங்கோ. கண்ணே என் கண்மணியே, என் உயிரு கீதாவே. உன் கண்ணுல இருந்து கண்ணீர் வரக்கூடாது டி, ஆனந்த கண்ணீர் தான் வரணும்.
அதுக்கு நீர் குடிய விடணும்.
இனிமேல் எங்க செத்து போன எங்க அப்பா மேல சத்தியமா நான் குடிக்கவே மாட்டேன்.
நீர் சத்தியம் போட்டு போட்டு அவர் சீக்கிரம் போய் சேர்ந்துட்டாருன்னு உங்க அம்மா சொன்னாவோ?
இல்ல, இன்னும் இந்த மாதிரி தப்ப நான் செய்யவே மாட்டேன். உனக்காகவும் நம்ம மாவன் மணிக்காகவும் நான் ஒரு புது வாழ்க்கையை ஆரம்பிக்க போறேன். இனி குடிக்கிறது யுக்.
எப்படியோ நெட்டக்காலா நீங்க திறந்தனால எனக்கு போதும்.
அது என்ன டி பேரு நெட்டக்காலை?
<laughs> உமருக்கு செல்லமா வச்சிருந்த பேர். உமருக்கு ஆளு நீளமா இருக்கலாம், நீர் உயரமா இருக்கிறதெல்லாம் உமர் பேர் நெட்டக்காலன்.
ஏம்மா நெட்டக்காலு குட்டைக்காலும் வாங்க போவோம் பஸ்ஸுக்கு.
பேசவே விட மாட்டேக்காரு, நடுவில் நடுவில் கவுண்டர் கொடுக்காரு. எங்க நம்ம மாவன எங்க?
கவலைப்படாத, நம்ம மவன் நல்ல பத்திரமா செல்லமா பாட்டிக்கிட்டு தான் இருக்கான். தலைவரே நாங்கள் பேசி முடிச்சிட்டோம், வாங்க போகலாம்.
நல்லா வந்துடும் எனக்கு வாயில். குடிச்சிட்டு ஆட்டம் போட்டுட்டு ஜெயில கிடந்துட்டு வாயை பாரு இவனுக்கு.
எங்க ஜெயில நல்லா சாப்பாடு போட்டாங்களாங்க, இழைச்சிட்டீங்களாங்க, உங்களை ரொம்ப அடிச்சாங்களோங்க?
கீதாமா, ஓவர் பெர்ஃபார்மன்ஸ் உடம்புக்கு நல்லதில்லை. நான் ஜெயிலில் இருந்தது வெறும் நாலு மணி நேரம். அந்த நேரத்தில் எனக்கு சாப்பாடு கொடுக்கல, அடிக்கலை. அது எப்படி நாலு மணி நேரத்தில் நான் உடல் இழிப்பேன்? ஏதோ பத்து வருஷம் கழிச்சு பார்த்த மாதிரி பர்ஃபார்மன்ஸை போடுதியே.
கொஞ்சம் ஓவரா போயிட்டாங்க, என்னை மன்னித்து விடுங்கள்.
ஒரு வழியாக நம்ம பிக்னிக்கு முடிஞ்சுதுப்பா. உங்கள் எல்லாரையும் கொண்டு ஊரில் சேர்க்கணும். அது வரைக்கும் என் உசுரே கையில் இருக்காது. இந்த பஸ்ஸில் எந்த கூத்தையும் பண்ணிடாதீங்கோ.
தலைவர் ரொம்ப பயந்துட்டார் போலயே.
பின்ன பயப்படாமல் என்ன செய்ய முடியும்? எம்மா உங்களுக்கு தான் எல்லாரும் ஒழுங்காக இருந்துக்கிடுங்க. பஸ்ஸுக்கு வெளியே கையை விட்ட காலை விட்டேன்னு அடுத்த பஞ்சாயத்தை இழுத்துறாதியோ.
தலைவர் பாவம், நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இனிமேல் உங்களுக்கு சிரமமே தரமாட்டோம், மன்னித்து விடுங்கள். அடுத்த டூர்லாம் அப்படி நடக்காது.
அடுத்த டூரே நடக்காது. ஆமாம், அடுத்ததெல்லாம் டூர்லாம் போட மாட்டோம்ப்பா. போதும் போதும் பட்டது.
அப்படியெல்லாம் நீர் பேசக்கூடாது.
ஏம்மா பானுமதி, என்ன ஒரு மாதிரி குளிர் ஜுரம் வந்தவ மாதிரி உட்காந்துருக்க? கையில் என்ன பூசணிக்கா திஷ்டிக்கா?
அதெல்லாம் ஒண்ணுமில்ல, கொகையில விழுந்த பயத்துல நானும் இருக்கேன். பூசணிக்காய் வேற ஒரு காரியத்துக்காண்டி வச்சிருக்கேன்.
ராசாத்தி, உன்னை நாங்க காப்பாத்திட்டோம், தைரியமா இரி.
நீங்க காப்பாத்தின அவளுக்கு ஃப்ரெண்டை காப்பாத்த போய் என்னையும் தூக்கிருக்காளோ, இல்லைன்னா நான் நேரம் செத்து கிடந்திருப்பேன். வாய் பேசுதான் வாய்.
குகையில விழுந்த அதிர்ச்சியில இருக்க நீ. நான் உனக்கு நல்ல ஹோட்டல்ல சாப்பாடு வாங்கி தருவேன்.
சொல்லுவான்னு எந்த செயலும் செய்ய மாட்டான். வரும்போதும் சாப்பாடு வாங்கி தரனா வாங்கி தரவே இல்லை, டீ வாங்கி தரனா வாங்கி தரல. இவளுக்கு கூட போய் கும்பலா வாசியில சாப்பிட்டு வந்ததுதான் மிச்சம்.
சரி, நான் என் பஸ்ஸுக்கு போகிறேன்.
போறேன்னு சொல்லக்கூடாது, பேட்டாரேன்னு சொல்லுங்க.
இந்த சாத்திர சம்பிரதாயத்துக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, நான் போயிட்டாரேன்.
பாவம் நம்ம தலைவர் ரொம்ப நொந்து போய் கிடக்காரு.
ஆமா பிறவு நம்மளை கூட்டு போய் அவர் திண்டாடினது தான் மிச்சம். எப்படியோ நல்லபடியா வந்தது பெரிய விஷயம்.
எம்மா கீதாக்கா விழுந்ததுக்கு நீ ரொம்ப அழுதையாம எல்லாரும் சொன்னாங்க, அப்படியாம்மா?
ஆமாட்டி, நம்மள ஒரு திலாட்டி பாவம். இந்த ஊருக்கு வந்தோன்னே எனக்கு கிடைச்ச மொதல் ஃப்ரெண்ட் அவ தானட்டி. உள்ள விழுந்துட்டா செத்துக்கித்து போயிருவான்னு நினைச்சது என்னால தாங்கவே முடியல. அழுது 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 என் மூஞ்சே வீங்கி ஒரு மாதிரி ஆயிவிட்டேன்.
Don't worry Saro darling, எல்லாமே சரியா போச்சு.
ஆமா, நான் வேண்டாத சாமி இல்லை, எப்படியோ சரியா போச்சு. மெயின் மீனோய் மெயின் மீனோய்.
எம்மாடி இந்த ஆரம்பிச்சுட்டா வந்த மூக்கத்தை தொல்லை தாங்கவே முடியல கடவுளே. ராசையா எங்க போறீங்க?
பஸ்ஸுக்குள்ள நடக்க போறேன்.
ராசையா உள்ள நடக்க கூடாது, அவளுக்கு உங்ககிட்ட பேசுவாளோ ஏதாவது சொல்லி கொடுப்பாளோ, நில்லுங்க.
அவங்க இல்லைன்னா நீ இன்னைக்கு உயிரோடையே இல்லை. நன்றியோடு இரு.
எம்பிட்டு கொழுப்பு ராசையா, மண்டையில கொண்டு ஏடிக்க.
அம்மா.
யாத்தே, இவன் பாவம், இவனை கூட்டம் வந்து பூசணிக்காய் கொண்டு மண்டையில அடிச்சு அடிச்சு சாப்பிடிக்கான்.
சாரி ராசையா. எத்தோய் இந்த வாட்டி அந்த ஆளு நேசமாலுமே செத்துட்டாரு பாவம்.
கடல் மாதா, இந்த டூரே ஒரு வித்தியாசமான அனுபவமா இருக்கு. மெண்டல் நிறைஞ்ச பஸ்ல நாங்க மாட்டிக்கிட்ட மாதிரி நினைக்கேன். மீன் மீனோய்.
ஆமா ஆமா முகத்தை எனக்கும் அப்படிதான் இருக்கு. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா இருக்காவோ. எம்மாடி நல்ல வேளை நான் அந்த ஓட்டைக்குள்ள விழல.
நீ விழுந்திருந்தா உங்க அம்மைக்கு நான் என்ன பதில் சொல்லியிருப்பேன்? ஏ கடவுளே, நினைச்சாலே நெஞ்சம் பதறுதே.
யோ சரவணா, சரவணா என் தெரியும், யாரும் தெரியும், என் தெரியும். எந்திரிச்சு பாருங்க, எதுக்கு இப்படி தூங்கிட்டு கிடைக்கிறு?
ஏய் பானுமதி, என்ன பண்ணிட்டு இருக்க? எதுக்கு என்னை பிடிச்சி கொடுக்குற?
ஏ ஆத்தே, மெண்டல் பையலுக்கு மெண்டல் தெளிஞ்சு பழையபடி மூஞ்ச குரங்காலா வைக்கான். ஏ ஆத்தாடி இனிமே ஏசியில கொள்ளுவான்.
அட்ராசக்க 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 மெண்டல் தெளிஞ்சிட்டு ஹிட்லர் வெளியே வந்துட்டாரு.
வழிய விடுமா, உட்காரணும்.
ஒன்னும் பிரச்சனை இல்ல, பூசணிக்கு எங்கதான் கிடக்கு. தூக்கி மறுபடியும் பின்மண்டல ஒரே அடி, பழையபடி ராசாத்தி ராசாத்தியும் பாரு.
ஏ ஆத்தே, இந்த சரவணா யார் பெத்த பிள்ளையோ தெரில, பாவம். ஆனா ஊனா இந்த பொம்பளை இந்த பூசணிக்காய் போட்டு அந்த ஆளு மண்டையில் அடிச்சு அடிச்சு கொள்ளுதால.
மாறிடணும் மாறிடணும், பழையபடி மாறிடணும். ஐயா என் பூசணிக்காய் வெளியே விழுந்துட்ட, வண்டி நிறுத்துங்க வண்டி நிறுத்துங்க, என் பூசணிக்காய் எடுக்கணும்.
வண்டி நிறுத்தணுமா? உன் பூசணிக்காய் இந்நேரம் துண்டு துண்டா நொறுங்கி தூள் தூளா ஆகி பூசணிக்காய் கூட்டா இருக்கும்.
ஐயோ ஐயோ, இருந்த ஒரு ஆயுதமும் போயிட்டனா என்ன செய்வேன்? போ தரையில உட்காந்து நல்லா அள்ளு. என்ன ஆட்டம் ஆடுன, ஆணவம் பிடிச்சார் நாய.
நாய்க்கு என்னன்னா உன் மஞ்ச முடிய பிச்சு நாய்க்கு போட்டுருவேன்.
இங்க பானுமதி, ஏற்கனவே குகைக்குள்ள நான் உங்கள்கிட்ட நிறைய சண்டை போட்டேன். நீ நிறைய அடி வாங்கிட்டா ஓடி இதுக்கு மேலே அடிச்சேன்னா நீ உசுரோடவே இருக்க மாட்டே, செத்து போனமா கிடப்ப. நான் ஜெயிலுக்கு போகிறேன் போல. ஏற்கனவே என் புருஷன் இப்பதான் ஜெயில இருந்து வந்திருக்காரு.
சீப்ப உன்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற நேரம் இல்லை, நானே ஒரு மாறிட்டாருன்னு கவலையில இருக்கேன். ராசையா, நம்ம டூர் பூரா சுத்தணும், நீ எவ்வளவு பாசமா இருந்தீரு, எனக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தீரு, அன்பை பொழிஞ்சீரு, பாசத்தை பொழிஞ்சீரு, இப்ப விரைச்சிக்கிட்டு நிக்கிற.
இப்பதானே நம்ம டூர் போயிட்டு இருக்கோம்.
கிழிஞ்சது போங்க. டூர் முடிஞ்சு நான் குகையில விழுந்து என்னைய காப்பாத்தி எடுத்து அவங்கெல்லாம் காப்பாத்தினவங்கள நீங்க ஒரு லட்சம் தாரேன்னு சொன்னியலாமே. ஆ, அதனாலதான் என்னைய காப்பாத்தி விட்டுருக்காளுவோ. அங்க போனதை அவளுக்கு மூஞ்சில தூக்கி எரிஞ்சிருங்க.
உன்னை காப்பாத்த நான் ஒரு லட்சம் கொடுக்கணுமா? நல்ல கதையா இருக்க, தூர ஓடு.
ஆனா உன்ன அந்த பேதி எடுப்பானுக்கு ஒரே பேதியா எடுத்துரும். ஒண்ணு அன்பை பொழிவான், இல்லைன்னா வெறுப்பை பொழிவான். சை, எரிச்சலா இருக்கப்பா.
<laughs> போடு போடு போடு, உனக்கு நல்ல வேணும் டி, நல்ல வேணும். என்ன வரத்துக்கு வந்த நல்ல வேணும், நல்லா அவன்கிட்ட அடி வாங்கிட்டே கடை.
அப்பாங்கடி. ராசா ராசா,
நமக்கு தான் இன்னும் கல்யாணம் ஆகல, எதுக்கு தொட்டு தொட்டு பேசிக்கிட்டு இருக்க? தள்ளி போ.
ராசா, போகும்போது என் தோள் மேலெல்லாம் கை போட்டு என்னை உங்க பிள்ளை மாதிரி அரவணைச்சு கூட்டு போனீர. இப்ப இப்படி பியாய் பிடிச்ச குரங்கு மாதிரி கத்துதீர.
முதல்ல கையெடுமா,
என்ன ராசா, ஒரு நேரத்துக்கு ஒரு பேச்சா? அண்ணியனா நீரு?
தள்ளிருமா.
போ போ, ஒரே பியாதியா உனக்கு எடுக்கும். என்னன்னு ஒளிஞ்சு போ, நான் ஒரு மூலையில உட்காந்துட்டு வாரேன் போயேன். எம்மா இவளுக்கு வேற பார்த்து பார்த்து சிரிப்பாளவோ பல்ல பல்ல கட்டுவாளவோ. சரி, நம்ம ராசா கூட அன்பா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிடுவோம். ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில, ராசா ராசா உன்னை வச்சிருக்க நெஞ்சில.
ஏம்மா காதுக்குள்ள கரப்பாம்பூச்சி பாடுற மாதிரி இருக்கும்போது தயவு செஞ்சு நிறுத்து.
ராசா, இந்த குரலா தானேங்கிறது போகும்போது பாடகி சித்ரா போல இருக்கு நீயோ.
சை, பேசிட்டே இருக்கப்பா.
<laughs> என்ன சம்மந்தி அம்மா, டோருக்கு வந்ததும் தெரியல போனதும் தெரியல, ரொம்ப அமைதியா கிடந்தீங்க.
நீங்க கூப்பிட்டதால தான் நான் டூருக்கே வந்தேன். எனக்கு ஒரே முட்டு வலி, பஸ்ஸை விட்டு நான் இறங்கவே இல்லை, எங்கேயுமே சுத்தி பார்க்கல. அந்த இருக்காம்ல அந்த மொட்டை பையன் இருக்காம்ல, அவன் தான் எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்தான்.
சரியா போச்சு, இதுக்கு நீங்க வராமலே இருந்திருக்கலாம்.
ஆமா ஆமா. கண்ணுக்கொரு வண்ண கிளி, காதுக்கொரு காண குயில், நெஞ்சுக்கொரு வஞ்சி கொடி நீதானம்மா, அத்தை மகளோ மாமன் மகளோ.
ஏ அம்மா, கிளவி இறைய ஆரம்பிச்சுட்டு சை காதுல பஞ்சு வச்சுக்கிட்டு தான் உட்காரணும். ஊர் போய் சேர்ற வரைக்கும் பாடியே கொள்ளுவா. மனசுல பெரிய சுசீலா நினப்பு.
நல்ல பாடவே தொண்டை கிட்டி இருக்கு பத்துக்கிட்டு, அதான் குரல் கொஞ்சம் கலகரன்னு இருக்கு.
சே இல்ல, உங்க குரல் நல்லா இனிமையா தான் இருக்கு.
எம்மா வீட்டுக்கு போனதும் என் பொம்மையெல்லாம் கொடுத்துரு சரியா? அப்புறம் வந்து ஓனாண்டி தீட்டு போயிருவான். ஏல, உனக்கு வாங்கினது உனக்கு தான், அதை நான் அம்மா கொடுக்கவே மாட்டேன், ஒளிச்சு வச்சிருந்தேன். அவனுக்கும் நிறைய வாங்கி கொடுத்துருக்கா ஒல்லா. ஆ சரிம்மா. சிவா மாமா, நீங்க எனக்கு எதுவுமே வாங்கி தரல.
நானே எனக்கு எதுவுமே வாங்கிக்கல.
ஏன்ட்ட கேட்டிருந்தா நான் எல்லாம் வாங்கி கொடுத்துருப்பேன், நிறைய காசு இருந்தது.
எனக்கு ஒன்றும் வேண்டாம்.
ஊருக்கு போனதும் மாரியம்மன் கோயிலுக்கு ஐநூத்தி ரூபாய்க்கு அணைக்கப்படணும். கீதா உசுரோட வந்தா போடுறதா வேண்டியிருந்தேன். அது என்னமோ தெரில, அவ மேல எனக்கு ஒரு தனி பாசம். அவ மம்மி மம்மின்னு சும்மா கூப்பிடுவா. எனக்கு என்னமோ அவ மேல ஒரு அன்பு. ஒரு வேளை எனக்கு பொம்பளை பிள்ளை இல்லைன்னா அவ மேல பாசமா, இல்லைன்னா இயற்கையாவே வந்துட்டான்னு தெரில.
மது, இந்த பிக்னிக்கை நல்லா என்ஜாய் பண்ணியா?
சூப்பரா இருந்துச்சுங்க, ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அவங்கெல்லாம் அந்த குகைக்குள்ள விழாம இருந்திருந்தா இன்னும் சூப்பரா இருந்திருக்கும்.
ஆமா ஆமா, பட் நீ என்ஜாய் பண்ணல, அது எனக்கு போதும். எல்லாம் வாங்கி கொடுத்தனா? ஏதாவது மிஸ் ஆயிருந்ததா?
ஐயோ, நான் கேட்டது கேட்காதன்னு நீங்க எல்லாமே வாங்கி கொடுத்துட்டீங்க. நிறைய இருக்கு லக்கேஜ்.
ஆ சரி சரி.
டூரு டூருன்னு ஆசையாக இவங்களெல்லாம் கூட்டு வந்து மதியம் ஒரு வை சோறு கூட திங்க விடாமல் பண்ணிட்டாளுவோ. குகைக்குள்ளே போய் விழுந்து அவள் புருஷன் என்னென்னா ஜெயிலுக்கு போயிட்டான். எல்லாரும் கையை காலை பிடிச்சி இவங்களெல்லாம் காப்பாற்றி கொண்டு வர்றதுக்குள்ளே ராத்திரி ஆயிட்டு. இன்னும் ஒரு மடக்கு தண்ணி கூட குடிக்கலை. சை, ஒருத்தராவது நம்மளை கேட்டாவளா, சாப்பிட்டீங்களா, ஒரு தண்ணி குடிச்சியலா, ஒரு டீ குடிச்சியலான்னு. ம் கேட்டுன்னா பொண்டாட்டியே கல்லு கணக்காக உட்காந்துட்டு வரா. அடுத்தவங்க எங்கே கேட்பாவோ? இவ்வளவு தான் உலகம். தலைவராக இருக்கிறது ரொம்ப கஷ்டம்.
ஐயோ அப்பா காலையில இருந்து சாப்பிட்ட மாதிரியே தெரியலையே.
சிவா மாமா எங்க போற?
சாவ போறேன், வரியா?
சிவா.
என்னப்பா இங்கே வந்து நிற்க, உனக்கு என்ன பஞ்சாயத்து?
இப்ப நீ காலையில இருந்து சாப்பிடவே இல்லப்பா. திடீர்னு தான் யோசிச்சு பார்த்தேன், இந்த பண்ணையாவது தின்னுப்பா.
பூதல்வா பூதல்வா வா வா.
என்னப்பா பாடிட்டு இருக்க மெண்டல் மாதிரி?
பேக்ரவுண்டில் போடலான்னு பார்த்தா காப்பிரைட் கொடுத்துருவாப்பா. நானே படிச்சுக்கிட்டேன். கொண்டா பண்ண தும்போம். தானே ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் பாவோம். என் மவனுக்கு தான் துடிச்சிருக்கு. பண்டு கொண்டு வந்து கொடுக்கான் பயவுள்ள.
சிவா மாமா எனக்கு பண்ணு.
உனக்கு பண்ணு இல்ல மண்ணு.
சிவா மாமா.
அருண் பாண்டியன், மிஸ்டர் அருண் பாண்டியன்,
வாங்க பேச்சியம்மாள்.
உங்களை பார்க்க அக்கா வந்திருக்காங்க. ஏக்கா உள்ளவா.
நான் போகணும், அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
எம்மா இது யாரு என் மூஞ்சில நடக்கு?
நான் வாரேன்.
ஏ பொண்ணு, எதுக்கு இப்படி நடந்துட்டு இருக்க?
அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். அப்பா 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 இப்படி உடம்பு சரியில்லாம கிடக்காருன்னா என்ன செய்வேன்?
நர்ஸ், இந்த பேஷண்ட் தப்பிச்சு ஓடுது.
எப்பா எப்ப நெஞ்சு வலி இப்ப பரவாயில்லையாப்பா? எப்பா டாக்டர்கிட்ட கொடுக்க கூட காசு இல்லப்பா. ஆபரேஷன் பண்ண என்கிட்ட காசே கிடைக்கலப்பா. எப்பா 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 கண் முழிச்சு பாரு.
எம்மா எம்மா என்னம்மா பேஷண்ட் பெட் மேலே ஏறி நிற்க?
டாக்டர் சார், எங்க அப்பா இப்ப எப்படி இருக்காரு?
உங்கள் அப்பா கண்டிஷன் மோசமாக தான் இருக்குது. நீங்கள் எவ்வளோத்துக்கு எவ்வளோ ஆப்ரேஷன் பண்ணதுக்கு பணம் ரெடி பண்ணிட்டீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ஒரு உயிர் தப்பிக்கும்.
ப்ளீஸ் இப்ப ஆபரேஷன் பண்ணுங்களேன். ரெண்டு நாள் கழிச்சு பணம் தந்துடுறேன்.
அந்த மாதிரி முடியாதுமா, தயவு செஞ்சு இப்படி முறைக்காதீங்க.
என்னோட மொழியே அப்படித்தான் டாக்டர். டாக்டர் எங்க அப்பாவை சீக்கிரம் காப்பாத்துங்க ப்ளீஸ்.
அம்மா பொண்ணு, உன்னை பார்க்க எனக்கு பாவமாக இருக்குது. விதவிதமாக சர்க்கஸ் காட்டினாலும் நான் கை காசை போட்டு எப்படிம்மா ஆப்ரேஷன் பண்ண முடியும்? அப்படி எல்லாத்துக்கும் நான் பண்ண முடியாதுலாமா. சீக்கிரம் போய் ஒரு லட்சம் ஏற்பாடு பண்ணுமா.
டாக்டர் ப்ளீஸ். சரவணன் எப்போ ஊர்ல இருந்து வருவாருன்னு தெரியல. அவர் வந்தா தான் நான் போய் காசு கேட்க முடியும். அப்பா எந்திரிப்பா, அப்பா எந்திரிப்பா.
ஏம்மா இப்படி தலைவெறி கோலமா நின்னுனா அவர் செத்துருவாருமா, தயவு செஞ்சு தள்ளிப்போ.
அப்பா, நான் உன்னை எப்படி காப்பாத்த போறேன்னு தெரியல.